ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் எத்தனை பேருக்கு இந்த டிஷ் பிடிக்கும்ன்ட்டு தெரியல. எனக்கான ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னது பார்க்கலாமா? சூப்பரான கிறிஸ்பியான மணக்க மணக்க நெய் பொடி தோசை. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சு பேன் நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிட்டோன்னே மாவு ஊற்றிக்கலாம். நல்லா தோசை கல்லில் தோசை தேய்ச்சி விட்டுட்டு இதில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நிறைய சாப்பிட்றீங்க, நெய் வாசம் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் நிறையவே நெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மீடியமாக தான் நெய் சேர்த்துருக்கேன். நைட்டில் சாப்பிட்றதுனால அந்தளவுக்கு அதிகமாக வேண்டான்னு சொல்லிட்டு கம்மியாக சேர்த்துருக்கேன். நான் நெய்யை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இது மேலே அந்த பொடியை தூவி அப்படியே எடுத்து சாப்பிட்டோன்னா அது அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வீட்டிலையே அம்மா செஞ்சு கொடுத்த இட்லி பொடி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இட்லி பொடி எப்படி செய்யலான்றதை இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அப்படியே அள்ளி மேலே ஃபுல்லாக தூவி விட்டு இட்லி பொடியை நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக வேக விட்டு எடுத்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா இந்த பொடி நெய் பொடி தோசை அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு சின்னதாக ஒரு லைக் போட்டுக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும், இன்னும் நிறைய டிஷ்ஷஸ் நான் செய்கிறதுக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். பொடி தோசையை மட்டும் திருப்பி போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு இது தெரியறதில்ல. திருப்பி போட்டாங்கன்னா பொடி அவ்வளவும் தவாலேயே வந்துட்டு ஒட்டிக்கும். ஸோ வந்து திருப்பாமல் அப்படியே மடித்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிக்கிட்டோன்னா சூப்பரான கிறிஸ்பியான நெய் பொடி தோசை ரெடி ஆகிடும். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிட எப்படி இருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் ஒரு திருப்பு, அந்த பக்கம் ஒரு திருப்பு, நம்மளோட நெய் பொடி தோசை ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் சட்னியோட சூப்பரான ஒரு டின்னர். நீங்கள் என்னெல்லாம் டின்னர் செஞ்சீங்கன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களில் எத்தனை பேருக்கு நெய் பொடி தோசை பிடிக்குன்றதையும் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சூப்பரான இன்னொரு டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். பாய்.